Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கள் வீடியோக்கான குறிப்புகளை நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். வாங்க, இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நான் சொல்கிறேன். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு திரையில டா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். தமிழில் வந்து மருத்துவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை வந்து ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய சொல் தான் இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடையாக வரக்கூடிய ஒரு சொல். மருத்துவர் அப்படிங்கிறது தமிழில், அதே ஆங்கிலத்தில் சொன்னால் என்ன சொல் வருமோ அதுதான் இங்கே திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையானது தான். கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும். அந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.